Praise the Lord. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவரே பூமியை தம்முடைய வல்லமையினால் உண்டாக்கி பூச்சக்கரத்தை தம்முடைய ஞானத்தினால் படைத்து வானத்தை தம்முடைய அறிவினால் விரித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல எரேமியா தீர்க்கதரிசி கர்த்தருடைய படைப்பை குறித்து சொல்லுகிறார். அந்த படைப்பை மூன்று காரியங்களை பிரிக்கிறார் பாருங்க. பூமி, பூச்சக்கரம் மற்றும் வானம். பிரியமானவர்களே, பூமிக்கு அடியில எத்தனையோ பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லி விஞ்ஞானிகள் சொல்றாங்க. தோண்ட தோண்ட புதுசு புதுசா கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். தண்ணீருக்கு அடியில இன்னும் எத்தனையோ உயிரினங்கள் வாழுது அப்படின்னு சொல்லி பூமிக்கு அடியிலேயே நம்ம எத்தனையோ புதிய புதிய கண்டுபிடிப்புகளை நாம் பார்க்க முடிகிறது. பூச்சக்கரம் என்றால் இந்த உலகம். பிரியமானவர்களே, கர்த்தர் படைத்த இந்த உலகத்துல நம்ம பார்க்கிறோம் எத்தனையோ வித்தியாச வித்தியாசமான இந்த மிருகங்கள், மரச்செடி கொடிகள், மலைகள், குன்றுகள் மற்றும் எத்தனையோ இடங்கள் அது வித்தியாசமாய் புதுசு புதுசாய் நாம் பார்க்கிறோமே. அதுக்கு அடுத்தது வானத்தை குறித்து பார்க்கும் பொழுது வானம் அவருடைய அறிவினால விரிவடைந்தது என்று எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, வானத்தை குறித்து பார்க்கும் பொழுது எத்தனையோ கோள்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னும் சூரியனை குறித்தும் சந்திரனை குறித்தும் அதை நம்ம யோசிச்சாலே இதெல்லாம் எப்படி நடந்ததுன்னு சொல்லி நமக்கே பிரமிப்பா இருக்கிறது. பிரியமானவர்களே, அப்ப நம்ம நல்லா யோசிக்கணும். அவர் படைத்தது இவ்வளவு ஆச்சரியமாகவும் இவ்வளவு பிரமிப்பாகவும் இருந்தது என்றால் அதை படைத்த தேவன் எவ்வளவு ஆச்சரியமானவர். நம்ம ஆராய்ந்து எண்ணி கூட பார்க்காத முடியாத அளவுக்கு அவர் மிகவும் அதிசயமானவர். பிரியமானவர்களே, அவர் படைத்த வானமா இருந்தாலும் சரி, பூச்சக்கரமா இருந்தாலும் சரி, பூமியா இருந்தாலும் சரி, புதுசு புதுசா புதுசு புதுசா எத்தனையோ காரியத்தை நாம் கேள்விப்பட்டுட்டே இருக்கிறோமே. இவைகள் எல்லாம் அழகாய் அவர் படைத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்ட காரியங்களை தான் செய்ய விரும்புகிறார். பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையில நாம அநேக திட்டங்களை நாம் வைத்திருப்போம். என் வாழ்க்கையில நான் அது செய்யணும், என் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு நான் இந்த முயற்சியில எடுக்கணும், நான் எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறணும், என்னுடைய திட்டம், என்னுடைய அறிவு, என்னுடைய புத்தி, இதையெல்லாம் போட்டு நம்ம குழப்பி என்னடா செய்யறது நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், என் மகனே மகளே, உன்னுடைய திட்டத்தை என்கிட்ட நீ ஒப்பு கொடுத்துரு. என்னுடைய திட்டமாய் நான் செயல்படும் பொழுது எப்படி இந்த பூச்சக்கரம், பூமி, வானம் எல்லாம் அதிசயமாய் அற்புதமாய் காணப்படுகிறதோ அப்படியே உன்னுடைய வாழ்க்கையும் ஆச்சரியமானவைகளாய் நான் மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய திட்டம் நம்முடைய வாழ்க்கையில ஆச்சரியமானதாய் இருக்கும் பிரியமானவர்களே. நம்ம யோசிக்கலாம், எப்படியாவது என்னுடைய வாழ்க்கையில நான் சாதிக்க வேணும், எப்படியாவது நான் முன்னேற வேணும்னு எத்தனையோ முயற்சிகளை திட்டங்களை நாம் கொண்டிருக்கலாம். ஆனால் நமது திட்டத்தை காட்டிலும் கர்த்தர் நம்மேல் வைத்திருக்கிற திட்டம் அநேகம் பிரியமானவர்களே. தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அவன் யோசிச்சு பார்த்திருக்கலாம், நம்ம வேலை ஏதோ சிங்கம் வந்ததுன்னா அடிச்சு போடணும், கரடி வந்ததுன்னா அடிச்சு போடணும், எப்படியாவது ஆடுகளை காப்பாற்றணும். ஆனா தாவீதுடைய வேலை அது அல்ல. தாவீதுடைய எண்ணம் அதுவாதான் இருந்தது. கர்த்தர் தாவீது மேல வைத்த திட்டம் என்ன தெரியுமா? ஆட்டை காப்பாற்றுறது அல்ல, இஸ்ரவேல் ஜன கூட்டத்தையே கோலியாத் என்ற அரக்கனிடத்தில் இருந்து காப்பாற்றுவதற்காக கர்த்தர் திட்டம் கொண்டு இருந்தார் பிரியமானவர்களே. அது மட்டுமா, எத்தனையோ யுத்தங்களை தாவீதை செய்ய வைத்தார். எல்லா யுத்தத்திலையும் கர்த்தர் ஜெயத்தை தந்தார். இன்றைக்கு நம்ம திட்டத்துக்கு ஒரு தடுப்பு இருக்கலாம், இது வரைக்கும் தான் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் கர்த்தருடைய திட்டம் நம்மை கொண்டு அவர் செய்கிற காரியம் அநேகம் அநேகம் ஆச்சரியமானது பிரியமானவர்களே. இங்க இந்த வசனத்திலே நம்ம வாசிக்கிறது போல கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய ஞானம், கர்த்தருடைய அறிவு, இந்த மூன்று காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில செயல்பட்டுச்சு என்றால் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ அதிசயங்களை அற்புதங்களை நாம் பார்க்க முடியும் பிரியமானவர்களே. புதிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அவருடைய படைப்பிலிருந்து எத்தனையோ புதுசு புதுசா கண்டுபிடிப்புகளை நம்ம கேட்டுக்கிட்டே தானே இருக்கிறோம். அதற்கு லிமிட்டே இல்ல பாருங்க, முடிவே கிடையாது பாருங்க. அதை போல நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முடிவும் இல்லாமல் கர்த்தர் புதிய புதிய காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் வல்லவர் பிரியமானவர்களே. அதனால ஆண்டவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம், உங்க வல்லமையினால, அறிவினால, ஞானத்தினால என்ன நடத்துங்கன்னு சொல்லி உங்க திட்டம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும்னு கர்த்தரிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார் பிரியமானவர்களே. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.